என் தங்க பிள்ளையே, இன்று இரவு நீ வைக்கும் அந்த ரகசிய வெற்றிலை உன் வாழ்க்கையில் எந்த வகையில் வெற்றியை கொண்டு வரும் என்று நீ இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. நீ அதை சாதாரண ஒரு தாவர பொருள் என்று நினைத்தால் அதன் சக்தியை உணர முடியாது. ஆனால் உண்மையில் அந்த ரகசிய வெற்றிலை உன் வீட்டின் சக்திகளை இயக்கும் ஒரு விசித்திர சக்தியுள்ள கருவியாகும். அது உன் மனதில், உன் வீட்டில், உன் வாழ்க்கையில் அசாதாரண மாற்றங்களை கொண்டு வரும். நீ அந்த வெற்றிலை வைக்கும் போது உன் மனதில் உறுதி, நம்பிக்கை, அன்பு மற்றும் அமைதி இருக்க வேண்டும். உன் மனம் நம்பிக்கையுடன் மற்றும் உறுதியுடன் இணைந்தால் வெற்றிலை உன் வீட்டின் சக்தியுடன் இணைந்து உன் வாழ்க்கையில் வெற்றியை உருவாக்கும். உன் மனதில் இருந்த சந்தேகங்கள், பயங்கள், கவலைகள் ஆல் ஆஃப் these கரைந்து போய் உன் வீட்டில் செல்வம், வளம், மகிழ்ச்சி, அமைதி மற்றும் வெற்றி ஆல் ஆஃப் these முழுமையாக நிரம்பும். என் தங்கமே, இந்த வெற்றிலை உன் வீட்டின் ஒவ்வொரு மூலைக்கும் செல்வம், வளம், மகிழ்ச்சி, அமைதி, வெற்றி ஆகியவற்றை பரப்பும். உன் கணவன், பிள்ளைகள், பெற்றோர் ஆல் ஆஃப் these இந்த சக்தியை உணர்வார்கள். அவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடனும் அமைதியுடனும் வாழ்ந்தால் உன் வீட்டில் செல்வம், வளம், அமைதி மற்றும் மகிழ்ச்சி நிரம்பும். நீ இதை செய்யும்போது உன் மனதில் அமைதி, நம்பிக்கை, உறுதி, சந்தோஷம் ஆகியவற்றை நிரம்பச் செய்ய வேண்டும். உன் மனம் முழுமையாக இணைந்தால் அந்த வெற்றிலை உன் குடும்பத்தில் நிகழும் மகிழ்ச்சியை உருவாக்கும் சக்தியுடன் இருக்கும். உன் குடும்பத்தில் நடக்கும் மாற்றங்கள் நீ எதிர்பார்த்ததை விட அதிகமாகவும் விரைவாகவும் நிகழும். நீ இதை செய்வதை ஆரம்பிக்கும் பொழுது உன் மனதில் அந்த வெற்றிலை உன் வாழ்க்கையில் வெற்றியை கொண்டு வரும் என்று உறுதி வைக்க வேண்டும். உன் மனம் உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் வெற்றிலை உடனே உன் வீட்டின் சக்தியுடன் இணைந்த அதிசயங்களை நிகழ்த்தும். உன் மனதில் இருந்த சந்தேகங்கள், கவலைகள், பயங்கள் ஆல் ஆஃப் these கரைந்து போய் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிரம்பும். என் தங்க பிள்ளையே, உன் வீட்டில் நிகழும் அதிசயங்கள் உன் எதிர்பார்ப்புகளை கடந்தும் நீ எதிர்பாராத வகையில் வருகின்றன. உன் கணவன், பிள்ளைகள், பெற்றோர் ஆல் ஆஃப் these இந்த மகிழ்ச்சியை உணர்ந்து உன் குடும்ப உறவுகள் மேம்படும். உன் வீட்டில் செல்வம், வளம், அமைதி மற்றும் மகிழ்ச்சி ஆல் ஆஃப் these முழுமையாக விரைவில் வெளிப்படும். நீ இன்று இரவு ரகசியமாக வைக்கும் வெற்றிலை உன் குடும்ப உறவுகளில் அன்பையும் அமைதியையும் அதிகரிக்கும். உன் மனதில் உறுதி, நம்பிக்கை, அமைதி மற்றும் மகிழ்ச்சி நிரம்பும்போது இந்த அதிசயம் முழுமையாக நிகழும். உன் வீட்டில் நடக்கும் மாற்றங்களை நீ உடனே உணர ஆரம்பிப்பாய். உன் மனம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பும். உன் குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடன் பரிமாறிக் கொள்வார்கள். நீ இதை உணர்ந்து நம்பிக்கையுடன் செயல்படுத்தினால் உன் வீட்டில் நடக்கும் அதிசயங்களை நீ உடனே காண ஆரம்பிப்பாய். உன் வீட்டில் செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சி ஆல் ஆஃப் these முழுமையாக நிரம்பும்.
உன் மனதில் இருந்த கவலைகள், சோகங்கள், பிரச்சனைகள் ஆல் ஆஃப் these கரைந்து போய் உன் வாழ்க்கையின் ஒளியை அதிகரிக்கும். என் தங்க பிள்ளையே, இந்த ரகசிய வெற்றிலை உன் வீட்டின் சக்தியை மாற்றி செல்வம், வளம், மகிழ்ச்சி, அமைதி மற்றும் வெற்றி ஆகியவற்றை கொண்டு வரும். நீ அதை நம்பி வைக்க வேண்டும். உன் மனம் நம்பிக்கையுடனும் அமைதியுடனும் இருக்கும்போது இந்த அதிசயம் உடனே உன் வீட்டில் வெளிப்படும். நீ இன்று இரவு இதை செய்கிறாய் என்றால் நாளை உன் வீட்டில் செல்வம் பெருகும். உன் மனம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பும். உன் குடும்ப உறவுகள் பெருமையுடன் மகிழ்ச்சியடைய அவர்கள். உன் வீட்டில் நடக்கும் மாற்றங்கள் நீ எதிர்பார்த்ததை விட அதிகமானதாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, நீ இந்த செயலின் மூலம் உன் மனதில் நம்பிக்கையை வளர்க்கும். அந்த நம்பிக்கை உன் வீட்டின் சக்தியுடன் இணைந்து அதிசயங்களை உருவாக்கும். உன் வீட்டில் எதிர்பாராத செல்வம், வளம், மகிழ்ச்சி, அமைதி ஆல் ஆஃப் these நேரடியாக வெளிப்படும். நீ இன்று இரவு கதவின் முன்புறம், படுக்கை கீழ் அல்லது அலமாரியின் மேல் ரகசியமாக வைக்கும் வெற்றிலை உன் வீட்டின் வாழ்க்கையை மாற்றும் சக்தியுடன் உள்ளது. நீ அதை நம்பி வைப்பதால் உன் வீட்டில் நடக்கும் செல்வம், வளம், மகிழ்ச்சியை நீ உடனே காண ஆரம்பிப்பாய். இந்த அதிசயம் உன் வீட்டில் செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சி மற்றும் வெற்றி ஆகியவற்றை கொண்டுவரும். என் தங்கமே, நீ இந்த வெற்றிலை வைக்கும் போது உன் மனதை திறந்து வைத்து நம்பிக்கையுடன், உறுதியுடன், அன்புடன் இருக்க வேண்டும். உன் மனம் உறுதியுடனும் அமைதியுடனும் இருக்கும்போது இந்த அதிசயம் முழுமையாக உன் வீட்டில் வெளிப்படும். இந்த ரகசிய வெற்றிலை உன் குடும்பத்தில் நிகழும் மகிழ்ச்சிகளை நிரம்பும் சக்தியுள்ள கருவியாக உள்ளது என்பதை நீ உணர்ந்தால் உன் மனதில் ஏற்பட்ட பயங்கள், சந்தேகங்கள் அனைத்தும் நீங்கி உறுதி மற்றும் நம்பிக்கை வளர்ந்து வரும். உன் வீட்டில் செல்வம், வளம், அமைதி மற்றும் மகிழ்ச்சி ஆல் ஆஃப் these நேரடியாக வெளிப்படும். என் தங்க பிள்ளையே, இன்று இரவு நீ ரகசியமாக வைக்கும் வெற்றிலை உன் வீட்டில் நிகழும் அதிசயங்கள் உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தியுடன் இருக்கும் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நீ இதை சாதாரண பொருள் என்று நினைத்தால் அதன் சக்தியை உணர முடியாது. ஆனால் உண்மையில் அந்த வெற்றிலை உன் வீட்டின் சக்திகளை இயக்கும் விசித்திர சக்தியுள்ள கருவியாகும். இது உன் வாழ்க்கையில் வெற்றி, செல்வம், வளம், அமைதி மற்றும் மகிழ்ச்சியை கொண்டு வரும். நீ வெற்றிலை வைக்கும் போது உன் மனதில் முழுமையான நம்பிக்கை இருக்க வேண்டும். நீ மனதில் உறுதியுடன், நம்பிக்கையுடனும் அன்புடனும் இருக்கும்போது வெற்றிலை உன் வீட்டின் சக்தியுடன் இணைத்து உன் வாழ்க்கையில் அதிசயங்களை உருவாக்கும். உன் மனதில் இருந்த சந்தேகங்கள், பயங்கள், கவலைகள் ஆல் ஆஃப் these கரைந்து போய் உன் வீட்டில் செல்வம், வளம், மகிழ்ச்சி, அமைதி மற்றும் வெற்றி ஆல் ஆஃப் these முழுமையாக நிரம்பும். என் தங்கமே, இந்த வெற்றிலை உன் வீட்டின் ஒவ்வொரு மூலைக்கும் செல்வம், வளம், மகிழ்ச்சி, அமைதி மற்றும் வெற்றி ஆகியவற்றை பரப்பும். உன் கணவன், பிள்ளைகள், பெற்றோர் ஆல் ஆஃப் these இந்த சக்தியை உணர்வார்கள்.
அவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடனும் அமைதியுடனும் வாழ்ந்தால் உன் வீட்டில் செல்வம், வளம், அமைதி மற்றும் மகிழ்ச்சி நிரம்பும். நீ இதை செய்யும்போது உன் மனதில் அமைதி, நம்பிக்கை, உறுதி, சந்தோஷம் ஆகியவற்றை நிரம்பச் செய்ய வேண்டும். உன் மனம் முழுமையாக இணைந்தால் அந்த வெற்றிலை உன் குடும்பத்தில் நிகழும் மகிழ்ச்சியை உருவாக்கும் சக்தியுடன் இருக்கும். உன் குடும்பத்தில் நடக்கும் மாற்றங்கள் நீ எதிர்பார்த்ததை விட அதிகமாகவும் விரைவாகவும் நிகழும். நீ இதை செய்வதை ஆரம்பிக்கும் பொழுது உன் மனதில் அந்த வெற்றிலை உன் வாழ்க்கையில் வெற்றியை கொண்டு வரும் என்று உறுதி வைக்க வேண்டும். உன் மனம் உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் வெற்றிலை உடனே உன் வீட்டின் சக்தியுடன் இணைத்து அதிசயங்களை நிகழ்த்தும். உன் மனதில் இருந்த சந்தேகங்கள், கவலைகள், பயங்கள் ஆல் ஆஃப் these கரைந்து போய் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிரம்பும். என் தங்க பிள்ளையே, உன் வீட்டில் நிகழும் அதிசயங்கள் உன் எதிர்பார்ப்புகளை கடந்தும் நீ எதிர்பாராத வகையில் வருகின்றன. உன் கணவன், பிள்ளைகள், பெற்றோர் ஆல் ஆஃப் these இந்த மகிழ்ச்சியை உணர்ந்து உன் குடும்ப உறவுகள் மேம்படும். உன் வீட்டில் செல்வம், வளம், அமைதி மற்றும் மகிழ்ச்சி ஆல் ஆஃப் these முழுமையாக விரைவில் வெளிப்படும். நீ இன்று இரவு ரகசியமாக வைக்கும் வெற்றிலை உன் குடும்ப உறவுகளில் அன்பையும் அமைதியையும் அதிகரிக்கும். உன் மனதில் உறுதி, நம்பிக்கை, அமைதி மற்றும் மகிழ்ச்சி நிரம்பும்போது இந்த அதிசயம் முழுமையாக நிகழும். உன் வீட்டில் நடக்கும் மாற்றங்களை நீ உடனே உணர ஆரம்பிப்பாய். உன் மனம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பும். உன் குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடன் பரிமாறிக் கொள்வார்கள். நீ இதை உணர்ந்து நம்பிக்கையுடன் செயல்படுத்தினால் உன் வீட்டில் நடக்கும் அதிசயங்களை நீ உடனே காண ஆரம்பிப்பாய். உன் வீட்டில் செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சி ஆல் ஆஃப் these முழுமையாக நிரம்பும். உன் மனதில் இருந்த கவலைகள், சோகங்கள், பிரச்சனைகள் ஆல் ஆஃப் these கரைந்து போய் உன் வாழ்க்கையின் ஒளியை அதிகரிக்கும். என் தங்க பிள்ளையே, இந்த ரகசிய வெற்றிலை உன் வீட்டின் சக்தியை மாற்றி செல்வம், வளம், மகிழ்ச்சி, அமைதி மற்றும் வெற்றி ஆகியவற்றை கொண்டு வரும். நீ அதை நம்பி வைக்க வேண்டும். உன் மனம் நம்பிக்கையுடனும் அமைதியுடனும் இருக்கும்போது இந்த அதிசயம் உடனே உன் வீட்டில் வெளிப்படும். நீ இன்று இரவு இதை செய்கிறாய் என்றால் நாளை உன் வீட்டில் செல்வம் பெருகும். உன் மனம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பும். உன் குடும்ப உறவுகள் பெருமையுடன் மகிழ்ச்சியடைய அவர்கள். உன் வீட்டில் நடக்கும் மாற்றங்கள் நீ எதிர்பார்த்ததை விட அதிகமானதாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, நீ இந்த செயலின் மூலம் உன் மனதில் நம்பிக்கையை வளர்க்கும். அந்த நம்பிக்கை உன் வீட்டின் சக்தியுடன் இணைந்து அதிசயங்களை உருவாக்கும். உன் வீட்டில் எதிர்பாராத செல்வம், வளம், மகிழ்ச்சி, அமைதி ஆல் ஆஃப் these நேரடியாக வெளிப்படும். நீ இன்று இரவு கதவின் முன்புறம், படுக்கை கீழ், அலமாரியின் மேல் அல்லது உன் வீட்டின் மற்றொரு ரகசிய இடத்தில் ரகசியமாக வைக்கும் வெற்றிலை உன் வீட்டின் வாழ்க்கையை மாற்றும் சக்தியுடன் உள்ளது.
நீ அதை நம்பி வைப்பதால் உன் வீட்டில் நடக்கும் செல்வம், வளம், மகிழ்ச்சியை நீ உடனே காண ஆரம்பிப்பாய். இந்த அதிசயம் உன் வீட்டில் செல்வம், வளம், அமைதி, மகிழ்ச்சி மற்றும் வெற்றி ஆகியவற்றை கொண்டுவரும். என் தங்கமே, நீ இந்த வெற்றிலை வைக்கும் போது உன் மனதை திறந்து வைத்து நம்பிக்கையுடன், உறுதியுடன், அன்புடன் இருக்க வேண்டும். உன் மனம் உறுதியுடனும் அமைதியுடனும் இருக்கும்போது இந்த அதிசயம் முழுமையாக உன் வீட்டில் வெளிப்படும். இந்த ரகசிய வெற்றிலை உன் குடும்பத்தில் நிகழும் மகிழ்ச்சிகளை நிரம்பும் சக்தியுள்ள கருவியாக உள்ளது என்பதை நீ உணர்ந்தால் உன் மனதில் ஏற்பட்ட பயங்கள், சந்தேகங்கள் அனைத்தும் நீங்கி உறுதி மற்றும் நம்பிக்கை வளர்ந்து வரும். உன் வீட்டில் செல்வம், வளம், அமைதி மற்றும் மகிழ்ச்சி ஆல் ஆஃப் these நேரடியாக வெளிப்படும்.